அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். பிறந்து சிறந்த மொழிகளிலே பிறந்த சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாம் என் தாய்மொழியாம் தமிழ் மொழியை தலைவணங்கி என் கவிதை உரையை துவங்குகிறேன். எனக்கென்று கொடுக்கப்பட்டுள்ள தலைப்போ விக்ரமாதித்தனின் கவிதைகள். பல பேர் இவரை பெயரை கேட்டால் கதைகள் மட்டுமே ஞாபகத்துக்கு வருகிறது. ஆனால் இவர் கவிஞராக நான் பார்த்தது விக்ரமாதித்தனின் கவிதைகள். விக்ரமாதித்தனின் கவிதைகள் அனைத்தும் உண்மையை மையமாக கொண்டே எழுதப்படுகின்றன. அதாவது உண்மையை உண்மையை மட்டுமே இந்த உலகத்தில் உலகத்திற்கு தெரியப்படுத்துவதற்கே விக்ரமாதித்தனின் கவிதைகள் அனைத்தும் இருக்கிறது. கவிதை என்றாலே பொய்யான அழகு என்று பொருள் தருவர். ஆனால் உண்மையை மட்டுமே மையமாக எழுதி தன் உண்மையை மட்டுமே மையமாக எழுதி அனைத்து மாணவர்களையும் சரி பாமர மக்களுக்கும் புரியும்படி எழுதி தருவது விக்ரமாதித்தனின் கவிதைகளாகும். விக்ரமாதித்தனை பற்றி கூற வேண்டும் என்றால் இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தவர். நம்பிராஜன் எனும் இயற்பெயரை கொண்டவர். ஆகாயம் நீல நிலம் என்ற க கவிதை தொகுப்பை முதல் முதலில் எழுதியவர். சாரல் விருது, விஷ்ணுபுரம் விருது போன்ற பல விருதுகளை வாங்கியுள்ளார். இவரை பற்றி நான் ரசித்த கவிதைகளை உங்கள் முன் கூற வந்துள்ளேன். இன்று இரவு சொர்க்கம், நாளை நல்லபடியோ கெட்டபடியோ, வருநாள் எல்லாம் திருநாள் என்ற கனவில் ஒரு நாளுக்காக ஒவ்வொரு உயிரும் வெறுநாள்களை வாங்கி வைத்தபடியே காத்திருக்கிறது. இந்த கவிதையை படிக்கும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருகிறது. நம்ம நாளைய நினச்சி வந்து ரொம்ப கஷ்டப்பட் நம்ம நாளைய நினச்சி வந்து ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்கிறதோட இன்றைய நாளை வந்து நம்ம மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றதை பற்றி தான் இந்த கவிதையில சொல்லியிருக்காங்க. இவரோட கவிதைகள் எல்லாமே எவ்வளோ அழகாக புரியும்படி எழுதுவார் அப்படின்னு சொல்லி இந்த கவிதை மூலியமா நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக ஒரு கவிதையை, இயற்கையை சம்மந்தப்பட்ட ஒரு கவிதையை பற்றி நான் சொல்கிறேன். உதிக்கும் சூரியன் தானாகவே பூக்கும் பூ, தன்னால் பெய்யும் மழை, தன்னை போல வீசும் காற்று, தன்னைத்தானே தாங்கி நிற்கிறது ஆகாயம், தன் தண்ணியல் தண்ணியல் பாய் தே தேன்றி வருகிறது கவிதை. இந்த பொதுவாக இயற்கை கவிதையை வந்து யாரும் இவ்வளோ எளிமையான முறையில் வந்து எழுத மாட்டாங்க. ஆனால் விக்ரமாதித்தன் மட்டுமே இயற்கை கவிதையை மட்டுமே எளிமையான முறையில் எழுதி நம்ம பாமர மக்களும் படிக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் எழுதி கொடுத்துருக்காரு. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.